நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையின் அரசியல் நிலவரம் பற்றி பேசப் போகின்றோம். என்ன விடயம் ஆரம்பத்திலே பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், ரணில் விக்ரமசிங்கனுடைய யாழ்ப்பாண விஜயம், குறிப்பாக வடக்கிற்கான விஜயம் என்பது எல்லோராலும் பேசப்பட்ட விடயமாகவும் பேசுபொருளாக மாறியிருந்தது. இந்த வடக்குக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவும் இருந்தது, எதிர்ப்பும் இருந்தது. அதன் அடிப்படையில் அவர் பல இடங்களுக்கு தன்னுடைய பயணங்களை மேற்கொண்டிருந்தார். இதிலே மிக முக்கியமாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி போன்ற இடங்களுக்கு, வவுனியா போன்ற இடங்களுக்கு வடக்கு மாகாணத்திலே அவர் விஜயம் செய்து இதிலே யாழ்ப்பாணம் கிளிநொச்சி ஒருங்கிணைப்பு குழு சந்தித்து அவர்களோடு கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தார். அதே போன்று வவுனியா போன்ற இடங்களிலும் சந்திப்புகள் இடம்பெற்றிருந்தது. இப்படி இருக்கின்ற போது எதற்காக ரணில் விக்ரமசிங்கே இங்கே வருகை தந்தார் என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. கில்மிசாவை பார்வையிடுவதற்கு வருகை தந்தாரா அல்லது எதற்காக என்ற கேள்வி எழுப்பப்படுகின்ற போது இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலே வட மாகாணம், அதாவது வடமாகாணத்தின் அபிவிருத்தி சார்ந்தும் வடமாகாணத்தில் உள்ள ஒவ்வொரு மாவட்டங்களின் அபிவிருத்தி சார்ந்தும் அவர் ஆய்வு செய்வதற்காகவே வருகை தந்தார் என்ற அடிப்படையிலே கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதன்போது அவருடைய வருகையிலே பல எதிர்ப்புகள் இருந்திருந்தாலும் தொழில் வல்லுநர்களுடனான சந்திப்பின் போது அவர் பலதரப்பட்ட விடயங்களை முன்வைத்திருந்தார். இதன் போது இந்த காணாமலாக்கப்பட்டவருடைய பிரச்சினை, 13வது திருத்தச் சட்டத்தினூடாக இந்த மாகாணங்களுக்குள்ளே அதிகபட்ச அதிகாரங்களை வழங்குதல் என்ற அடிப்படையில் பலதரப்பட்ட கருத்துக்களை தெரிவிக்கின்ற போது இந்த 13வது திருத்தச் சட்டமானது மாகாணங்களுடைய ஆட்சிக்கு அல்லது வடமாகாணத்திற்கு முற்றுமுழுதாக போதுமான ஒரு விடயம் என்றும் அதற்குள்ளேயே பல அபிவிருத்தி திட்டங்களை வடமாகாணத்திலே மேற்கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருந்தார். இந்த 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதனூடாக இந்த மாகாண சபையினூடாகவும் மாகாணங்களுடைய அபிவிருத்திக்கு இது உதவும் என்ற அடிப்படையிலே அதுவே போதுமானது என்றும் அதனூடாக தீர்வு என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைக்கின்ற போது இது விமர்சனத்திற்குள்ளாகியும் இருந்தது. காரணம், 13வது திருத்தச் சட்டத்தினூடாக அபிவிருத்தி மாத்திரம் செய்ய முடியுமே ஒழிய தீர்வு என்ற விடயம் எந்த அளவிற்கு என்று பலராலும் கேள்வி எழுப்பப்பட்ட விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த 13வது திருத்தச் சட்டத்தை வழங்குவதனூடாக இங்கே இன்று வரையிலே வறுமை கோட்டிற்கு கீழும் அல்லது அடிப்படை வசதிகள் இல்லாத பல பகுதிகளையும் அபிவிருத்தி செய்யலாம். அது மாத்திரமல்லாமல் வடமாகாணத்தை இந்த 13வது திருத்தச் சட்டத்தினூடாக அதாவது 13வது திருத்தச் சட்டத்திலே இருக்கின்ற சில சரத்துகளின் அடிப்படையிலே அபிவிருத்தி செய்யலாம், அது போதுமானது, இந்த 13வது திருத்தச் சட்டம் போதுமானது என்றும், அது மாத்திரமல்லாமல் மத்திய அரசாங்கம் இதிலே தலையிடாது என்ற விடயத்தையும் குறிப்பிட்டுள்ளார். காரணம், இப்போது எந்த விடயத்தை கையில் எடுத்தாலும் மத்திய அரசுகளால் தான் எல்லா விடயங்களும் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி மத்திய அரசாங்கம் அதிலே தலையிடாது என்ற விடயத்தையும் குறிப்பிட்டுள்ளார். அது மாத்திரமல்லாமல் 2025ஆம் ஆண்டு நெருங்குகின்ற போது இந்த இடப்பெயர்வு என்ற அல்லது இடம்பெயர்ந்து வாழ்கின்றவர்கள் நாட்டுக்குள்ளே என்ற ஒரு விடயம் இலங்கையிலே இருக்காது என்றும், அது மாத்திரமல்லாமல் வடக்கு, குறிப்பாக வடக்கு கிழக்கிலே உள்ள இன்றும் விடுவிக்கப்படாத பல காணிகள், குறிப்பாக வடக்கினுடைய இந்த வலிகாமம் பகுதிகளிலே உள்ள இன்றும் விடுவிக்கப்படாத காணிகள் விடுவிக்கப்படும், அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்கான குழு அமைக்கப்பட்டு அவர்கள் விசாரணைக்காக அல்லது ஆய்வுக்காக வடக்குக்கு வர இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே 2024ஆம் ஆண்டு முடிவதற்குள்ளே இந்த முற்றுமுழுதாக பிடிக்கப்பட்டுள்ள அல்லது இராணுவத்தினருடைய வசமாக உள்ள காணிகள் அத்தனையும் விடுவிக்கப்பட்டு பொதுமக்களிடம் கையளிக்கப்படும். அது மாத்திரமல்லாமல் அதற்குள்ளே உள்ள சைவ ஆலயங்கள் விடுவிக்கப்பட்டு புனரமைக்கப்படும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய வருகை அவர் பலதரப்பட்ட விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். அவர் குறிப்பிடுகின்ற போது யாழ் மாவட்ட செயலகத்திலே ஒரு கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மத தலைவர்களுக்கும் இடையிலான சந்திப்பாக இருந்தது. அந்த சந்திப்பின் போது அவர் குறிப்பிட்ட விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, அதாவது எல்லா மதத்தினரும் ஒன்றாக இணைந்து செயற்பட வேண்டும். நல்லிணக்கம், மத நல்லிணக்கம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயம். மத நல்லிணக்கம் இருக்கின்ற போதுதான் நாட்டை கட்டியெழுப்ப முடியும். குறிப்பாக வடக்கு கிழக்கு போன்ற பகுதிகளை கட்டியெழுப்பலாம். இதற்கு மதத்தினுடைய நல்லிணக்கமும் தேவை என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் மத நல்லிணக்கம் இருக்கின்ற போது நல்லூர் ஆலயம் மாத்திரமல்ல, அதையும் விட ஒரு பெரிய ஆலயத்தை கட்டுவிக்கலாம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்து பேசியிருந்தார். அது மாத்திரமல்லாமல் இஸ்லாமிய மத தலைவர்களோடு உரையாடுகின்ற போது விடுதலை புலிகளுடைய காலத்திலே யாழ்ப்பாணத்திலிருந்து குறிப்பாக வடக்கு பகுதியினுடைய பல பகுதிகளிலிருந்து முஸ்லிம் மக்கள் வெளியேற்றப்பட்டிருந்தார்கள் என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே அவர்களை மீண்டும் குடியமர்த்துவதற்கான செயற்பாடுகளை தான் முனைப்பாக செய்ய போவதாகவும் அவர் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அடுத்ததாக என்ன விடயம் பேசுபொருளாக இருந்து என்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கனுடைய வருகையும் அதற்கு ஏற்பட்ட கடும் எதிர்ப்பும். இந்த வடமாகாணத்திற்கான விஜயத்தை மேற்கொண்டிருந்தார் ரணில் விக்ரமசிங்கே. இதன் போது யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லை, வவுனியா போன்ற பகுதிகளுக்கு விஜயம் செய்திருந்தார். இந்த அவருடைய பயணத்தின் போது அவருக்கு கடும் எதிர்ப்புகள் இருந்திருந்தது. அவருக்கு ஒரு சிலருடைய ஆதரவு வருகைக்காக இருந்திருந்தாலும் எதிர்பார்த்திருந்தாலும் அதை விட பல மடங்கு எதிர்ப்பு இருந்தது தான் சொல்ல வேண்டும். இதன் போது யாழ்ப்பாணத்திற்கு அவர் வருகை தருகின்ற போது யாழ்ப்பாணத்துடைய மாவட்ட செயலகத்திற்கு அவர் வரலாம் என்று தெரிந்து அங்கே பொதுமக்கள் கூடி மிக பெரும் ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். குறிப்பாக இந்த பழைய பூங்கா வீதி போன்ற பகுதிகளில் இந்த ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டிருந்தது. அங்கே பொதுமக்கள் கிளர்ந்தெழுந்த விடயத்தை நாங்கள் சமூக வலைதளங்களூடாக பார்த்திருந்தோம். பொதுமக்கள் அங்கே அதிகம் ஒரு நபர் அங்கே போலீசாரோடு தர்க்கம் செய்து கொண்டிருந்தார். நாங்களும் வரி கட்டுகின்றோம், எதற்காக இப்படியான செயல்களை செய்ய வேண்டும், திடீரென்று ஏன் பாதைகளை மூட வேண்டும் என்ற அடிப்படையிலே அங்கே போலீசாரோடு தர்க்கம் செய்து கொண்டிருந்தார்கள். பொதுமக்கள் பலர் கிளர்ந்தெழுந்திருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் பல கட்சியைச் சேர்ந்தவர்களும் அங்கே வருகை தந்து ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதில் குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியைச் சேர்ந்தவர்கள் அங்கே பெரும்பாலானவர்கள் இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த ஆர்ப்பாட்டம், அதாவது ரணில் விக்ரமசிங்கே இங்கே வருகை தந்ததற்கு கடும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. காரணம், எங்களுடைய பிரச்சனைகள் இன்றும் தீர்க்கப்படாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பார்க்க போனால் இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுடைய பிரச்சனைகள் இன்றளவும் தீர்க்கப்படாத பிரச்சனைகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் காணி விடுவிப்பாக இருக்கலாம். அது மாத்திரமல்லாமல் இந்த பௌத்த விகாரைகளை கொண்டு காணிகளை அபகரிக்கின்ற செயற்பாடுகள் என்று இப்போது இந்த வட், அதாவது பெறுமதி சேர் வரியானது அதிகரித்த அதனுடைய 3% அதிகரிப்பானது தற்போது 18% உயர்வடைந்துள்ளது. இதன் காரணமாகவும் மக்கள் பெரும் நெருக்கடிகளை, இன்னல்களை எதிர்நோக்குகின்றார்கள். பொருட்களுடைய விலைகள் அதிகரித்துள்ளது. எனவே இப்படியான செயற்பாடுகள் இருக்கின்ற போது அவருடைய வருகைக்கு எதிராக கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. மக்கள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுகின்ற போது போலீசாரோடு தள்ளுமுள்ளுப்பட்டிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் பலரை போலீசார் கைது செய்திருந்தார்கள். கைது செய்து பின்னர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்தார்கள். அதன் பின்னர் வவுனியா நோக்கி பயணம் செய்திருந்தார் ரணில் விக்ரமசிங்க. வவுனியாவுக்கு பயணம் செய்கின்ற போது வவுனியாவிலே கடும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டிருந்தது. அங்கே காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவினர்களுடைய சங்கத்தினர் அங்கே கூடி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக கடும் எதிர்ப்பினை தெரிவிக்கின்ற போது போலீசார் காட்டுமிராண்டித்தனமாக அங்கே பெண்களை கைது செய்த விடயம் எல்லோரையும் ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கிய விடயமாக இருந்தது. சமூக வலைதளங்களிலே பார்த்திருந்தோம். இரண்டு பெண்களை வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று அவர்களுடைய வாகனத்தில் ஏற்றுகின்ற போது அது ஒரு பெரும் ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செயலாக இருந்தது. பார்ப்பவர்களுக்கே அதை ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாக இருந்தது. எனவே அதை உணர்ந்த அந்த பெண்களுக்கு தான் புரியும் எப்படி இருந்திருக்கும் என்று. எனவே போலீசார் அங்கே அடக்குமுறைகளை பிரயோகித்திருந்தார்கள். யாழ்ப்பாணத்திலும் இதே செயற்பாடுகளை செய்திருந்தார்கள். ஒரு ஜனாதிபதியினுடைய வருகைக்காக பொதுமக்கள் அமைதியான முறையிலே போராட்டங்களை மேற்கொள்கின்ற போது அதை ஏற்றுக்கொள்ளலாம் ஜனநாயக நாடு என்ற அடிப்படையிலே. எனவே அதையும் மீறி அவர்கள் கொஞ்சம் அவர்களுடைய செயற்பாடுகளை அதுவும் கொஞ்சம் கடுமையாக நடந்து கொண்ட விடயம், அது குறிப்பாக வவுனியாவிலே இந்த விடயம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவினர்களுடைய சங்கத்தினர் ஏன் போராட்டங்களை மேற்கொள்கின்றார்கள் என்றால் எல்லோருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட 5 வருடங்கள் கடந்தும் அவர்களுடைய அந்த கோரிக்கை இன்றும் நிறைவேற்றப்படவில்லை. காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படவில்லை. மாறாக இப்போது முடிவுக்கு கொண்டு வர போகின்றார்கள் அவர்களுடைய விடயத்தை. இவர் அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடக்கிற்கான விஜயத்தின் போதும் குறிப்பிட்டிருந்தார், காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான தீர்வை வழங்க போகின்றோம் என்று. அவர்களுடைய தீர்வு என்னவாக இருக்கின்றது பார்க்கின்ற போது வெறுமனே நட்ட ஈடு வழங்குவதுதான் அவர்களுடைய தீர்வாக, இறுதி தீர்வாக இருக்கும் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். ஆனால் ஒருபோதும் அதை இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தினர் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. மாறாக தங்களுடைய உறவினர்களுடைய அந்த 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 காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், அதற்கான சரியான நீதியை வழங்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. எனவே பணத்தை கொடுத்து அவர்களுடைய வாயை அடைக்க பார்க்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே தான் அங்கே ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இன்றும் தீர்வுகள் காணப்படவில்லை. ஆனால் ஜனாதிபதி இங்கே வருகை தந்து வெவ்வேறு விடயங்களை பற்றி பேசிவிட்டு சென்று விட்டார் என்ற அடிப்படையிலே தான் அங்கே ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றிருந்தது. எனவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய வருகைக்கு கடும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டிருந்தது இந்த இரண்டு இடங்களிலும். அதே போன்று ஓரிரு நாட்களுக்கு முன்னர் முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தினர் கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார்கள். அவர்கள் குறிப்பிடுகின்ற போது இந்த கோரிக்கையாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஒரு முறை தேர்தல் பிரச்சாரத்தோடு இங்கே வருகின்ற போது அவரை நாங்கள் அவருக்கு செருப்பால் தான் எறிவோம் என்ற அடிப்படையிலே அவர்கள் தங்களுடைய கருத்தை தெரிவித்திருந்தார்கள். எனவே இந்த விடயமும் இந்த வாரம் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது தற்போதைய காலகட்டங்களிலே இலங்கை முழுவதுமே பெரும் அதிர்வலைகளோடு பெரும் பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த வட் வரி, வட் என்ற இந்த வரி விதிப்பு தான் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. பெறுமதி சேர் வரி என்ற இந்த வரி 2002ஆம் ஆண்டு தான் இந்த வரி விதிப்பானது ஆரம்பிக்கப்பட்டிருந்தது இலங்கையிலே. அதன் போது இரண்டு விதமாக இந்த வரி விதிப்பானது படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து 2019ஆம் ஆண்டு 8 வீதமாகவும் 2022ஆம் ஆண்டு அது 15 வீதமாகவும் அதிகரித்திருந்தது. எனவே 2023 முடிந்து 2024ஆம் ஆண்டு ஆரம்பிக்கின்ற போது இந்த வரி விதிப்பானது 3 வீதங்களினால் அதிகரித்து 18 வீதமாக உயர்வடைந்திருப்பது மக்கள் மத்தியிலே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது இது இந்த காலகட்டம், அதாவது பொருளாதாரத்திலே மிகவும் பின்தங்கிய காலகட்டம், அது மாத்திரமல்லாமல் பொருட்களினுடைய விலையேற்றம் என்று பல விடயங்கள் இருக்கின்ற போது இந்த வரியும் 3 வீதத்தினால் உயர்வடைந்து 18 வீதமாக மாறியது மக்கள் மத்தியிலே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அது மாத்திரமல்லாமல் இந்த வரி உயர்வடைந்தது மாத்திரமல்லாமல் 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் TIN என்று குறிப்பிடப்படுகின்ற ஒரு இலக்கம் அல்லது ஒரு அடையாளத்தை கொண்ட ஒரு அடையாள அட்டையை பெற வேண்டும் என்றும் இந்த 18 வயதுக்கு மேலுள்ள 16 மில்லியன் பேர் இலங்கையில் இருப்பதாகவும் அவர்கள் இவற்றை பெற்றுக்கொண்டு வரி செலுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். ஆனால் எல்லோரும் வரி செலுத்த வேண்டுமா என்றால் இந்த 18 வயதுக்கு மேற்பட்ட எல்லோருமே இந்த TIN என்ற இலக்கம் பெற வேண்டும். ஆனால் 1 லட்சம் மாதம் 1 லட்சத்திற்கு மேலே வருமானம் ஈட்டுகின்றவர்கள் மாத்திரம்தான் இந்த வரியை செலுத்த வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த வரி விதிப்பானது பெரும் அசௌகரியங்களை ஏற்படுத்தியுள்ளது. அது மாத்திரமல்லாமல் இந்த வரி விதிப்பின் காரணமாக இலங்கை கிட்டத்தட்ட 1500 மில்லியன்களை வருமானமாக பெறலாம் என்ற அடிப்படையிலே எதிர்ப்பு கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் கடந்த வருடம், அதாவது கடந்த வரி வீதத்தின் கடந்த வருடத்தை பார்க்கின்ற போது, அதாவது 2022ஆம் ஆண்டு 15 வீதமாக இருந்த போது வெறுமனே 500 மில்லியனை மாத்திரமே வருவாயாக இலங்கை அரசாங்கம் பெற்று, அதாவது இந்த 2022ஆம் ஆண்டு 15 வீதமாக வரி விதிப்பிருந்த போது இறைவரி திணைக்களத்திற்கு வெறுமனே 500 மில்லியன் ரூபாய்கள் தான் வருவாயாக கிடைத்ததாகவும், ஆனால் இந்த வருடம், அதாவது இந்த 2024ஆம் ஆண்டு இந்த 18 வீதமாக உயர்வடைந்ததன் காரணமாக 1500 மில்லியன் ரூபாய் வரையிலே வருவாயாக பெற முடியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த வரி விதிப்பின் காரணமாக பல பொருட்களினுடைய விலையேற்றம், அதாவது பல பொருட்களுக்கு இந்த வரி தாக்கம் செலுத்தும் என்றும் பல பொருட்களுக்கு இந்த வரி தாக்கம் செலுத்தாது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதிலே வரி தாக்கம் செலுத்தாத விடயங்கள் எது என்று பார்க்கின்ற போது மருத்துவம், கல்வி, சுகாதாரம், அதே போன்று மின்சாரம், காய்கறிகள், பழ வகைகள் போன்றவற்றிற்கு இந்த வரி விதிப்பானது தாக்கம் செலுத்தாது, வற்றானது தாக்கம் செலுத்தாது என்றும் ஏனைய இதர சேவைகளுக்கு தாக்கம் செலுத்தும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்லாமல் இந்த 90 வீதமான பொருட்களிலே இந்த வரி விதிப்பானது தாக்கம் செலுத்தாது. காரணம் இது மக்களுடைய அத்தியாவசிய பொருட்கள் சார்ந்திருக்கின்றது என்ற விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த வரி விதிப்பின் காரணமாக பல பொருட்களினுடைய விலை உயர்வடையும் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். அது மாத்திரமல்லாமல் இந்த TIN என்று குறிப்பிடப்படுகின்ற இலக்கத்தை எல்லோருமே பெற்றுக்கொள்ள வேண்டும், பெறாதவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது எவ்விதமான சட்ட நடவடிக்கை என்பது எங்களுக்கு புரியவில்லை. மாறாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்லாமல் இந்த TIN இலக்கம் வைத்திருப்பவர்கள் எல்லோருமே வரி செலுத்த தேவையில்லை. மாறாக 1 லட்சம் மாதாந்தம் 1 லட்சத்திற்கு அதிகமாக வருவாயை ஈட்டுகின்ற வணிக நிலையங்களாக இருக்கலாம், தனிநபராக இருக்கலாம், கட்டாயம் வரி செலுத்த வேண்டும் என்ற இந்த சட்டமும் கொண்டு வரப்பட்டுள்ளது. அடுத்ததாக என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், எங்களுடைய நாட்டைச் சேர்ந்த, குறிப்பாக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த, அது எங்களுடைய நாட்டை சேர்ந்த 2 தமிழ் சிறுமிகள் தமிழ்நாட்டிற்கு சென்று அங்கே இந்த சீத்தமிழ் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வெற்றி வாகை சூடியிருந்தார்கள். அதில் ஒருவர் வெற்றி வாகை சூடியிருந்தார், ஒருவர் மிகச்சிறந்த மக்களுடைய வரவேற்பை பெற்றிருந்தார் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம் தான். 2 பேருமே பொதுவாக உலக தமிழர்களுடைய வரவேற்பை பெற்றிருந்தார்கள். ஒருவர் கில்மிசா, ஒருவர் அசானி என்று இருவருமே அந்த வரவேற்பை பெற்றிருந்தார்கள். இப்போது நான் ஏன் இந்த விடயத்தை சொல்கின்றேன் என்றால், தற்போதைய காலகட்டங்களிலே கில்மிஷாவினுடைய வருகை யாழ்ப்பாணத்திலே, அதாவது தமிழ்நாட்டிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருந்தார். இதன் பின்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவரை சந்தித்திருந்தார். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொள்கின்ற போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உட்பட பல கட்சி தலைவர்கள், கட்சியினுடைய மிக முக்கியமான உறுப்பினர்கள் என்று எல்லோருமே அவரை சந்தித்திருந்தார்கள். இதிலே தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சியாக இருக்கலாம் அல்லது அரசாங்கத்தோடு சேர்ந்து பயணிக்கின்ற கட்சியைச் சேர்ந்தவர்கள், குறிப்பாக ஜனாதிபதி கூட வந்து சந்தித்திருந்தார். இதிலே ஜனாதிபதியோடு அவர் புகைப்படம் எடுத்துக்கொண்ட விடயமானது பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. குறிப்பாக சமூக வலைதளங்களிலே, அதுவும் இந்த முகநூலிலே தான் இது அதிகமாக விமர்சனத்திற்குள்ளாகி இருந்த விடயமாக இருந்தது. அவரை நாங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் வரவேற்று அவருக்கு மரியாதை கொடுத்து இங்கே கொண்டு வந்தோமோ அந்த அளவிற்கு ஒரு சிலர், எல்லோரும் மேலும் ஒரு சிலர் அதை விமர்சித்திருந்தார்கள். குறிப்பாக அவரோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்ததை, ரணில் விக்ரமசிங்கவோடு சேர்ந்து கில்மிசா அவர்கள் புகைப்படம் எடுத்ததை விமர்சனத்திற்குள்ளாக்கி வருகின்றார்கள். எனவே இந்த விடயம் நாங்கள் கொஞ்சம் கருத்தில் கொள்ளலாம். காரணம், அவர் ஒரு சிறுமி, அவரை எல்லோருமே கொச்சைப்படுத்துகின்ற விதமாக அங்கே கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார்கள். அவர்கள் குறிப்பிடுகின்ற போது இந்த சீத்தமிழ் நிகழ்ச்சியிலே அவர் பாடல் பாடி முடித்த பின்னர், ஒரு பாடல் ஒன்றை பாடி முடித்த பின்னர் அவர் அங்கே தன்னுடைய மாமனார், விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து காணாமல் ஆக்கப்பட்ட தன்னுடைய மாமனுக்கு அந்த பாடலை சமர்ப்பிப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அந்த விடயத்தை எல்லோருமே ஒப்பிட்டு அந்த காணாமல் ஆக்கப்படுவதற்கு காரணமாக இருந்த நபருடைய புகைப்படம் எடுத்து விட்டார், அப்படி இப்படி என்றெல்லாம் பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். எனவே ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி வாழ்த்து சொல்கின்றார் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய விடயம்தான். அது உண்மையிலே பாராட்டத்தக்க விடயம். காரணம், இன்னும் ஒரு நாட்டிற்கு சென்று அங்கே வெற்றியீட்டி வருகின்றார். அதுவும் குறிப்பாக இலங்கை மாத்திரமல்ல, புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அங்கெங்கெல்லாம், குறிப்பாக தமிழ்நாட்டிலே உள்ள தமிழர்கள், வெவ்வேறு நாடுகளில் உள்ள தமிழர்களுடைய ஆதரவோடு அவர் வெற்றி வாகை சூடி வருகின்ற போது அவரை வாழ்த்துகின்றது ஒரு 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 சிறந்த ஒரு விடயம், பாராட்டத்தக்க விடயம். அவரை பின்னர் சந்தித்து புகைப்படம் எடுப்பதும் ஒரு பாராட்டத்தக்க விடயம். அவரும் ஜனாதிபதியோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இது ஒரு சிறந்த ஒரு விடயம். அவருடைய பாடலை அவர் ரசித்து கேட்ட விடயம் எல்லாம் நாங்கள் ஊடகங்கள் வாயிலாகவும் சமூக வலைத்தளங்கள் வாயிலாகவும் பார்த்திருந்தோம். ஆனால் அவற்றை கொச்சைப்படுத்துகின்ற விதமாக விமர்சனங்களை ஒரு சிலர் முன்வைத்து வருகின்றார்கள். முகநூல் இருக்கின்றது என்றால் நாங்கள் எதையும் கலைத்து விட முடியாது. சில விடயங்களை பாராட்டத்தான் வேண்டும். ஆனால் ஒரு சில விடயங்களை நாங்கள் நீதி, அதாவது அந்த இடத்திலே நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்றால் நாங்கள் கருத்து தெரிவித்தே தான் ஆக வேண்டும். அப்படியான விடயங்களை விட்டுவிட்டு இந்த ஒரு சிறிய விடயத்தை பலர் தூக்கி பிடித்து பேசுகின்ற ஒரு விடயமானது அல்லது பேசுகின்ற இந்த செயற்பாடுகள் கொஞ்சம் நகைப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம், ஒரு ஜனாதிபதி பாராட்டி இருக்கின்றார். ஜனாதிபதி அதுவும் ஒரு வயதிலே ஒரு அனுபவசாலி, அவர்களுடைய ஆசீர்வாதம் இருப்பதெல்லாம் சிறந்த ஒரு விடயம். ஆனால் அப்படியான ஒருவரோடு புகைப்படம் எடுத்து விட்டார் என்பதற்காக கொச்சைப்படுத்தி பேசுவதை கொஞ்சம் தவிர்ப்பது மிகச்சிறந்த ஒரு விடயம். அடுத்ததாக என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, இந்த உலக தமிழர் பேரவை சொற்ப நாட்களுக்கு முன்னர் இலங்கைக்குள்ளே வருகை தந்திருந்தது. உலக தமிழர் பேரவை என்று சொல்வதை விட அந்த பெயரிலே ஒரு சிலர் உள்ளே வந்திருந்தார்கள். அப்படி வருகின்ற போது இந்த பௌத்த மகா சங்கங்களை சந்தித்திருந்தார்கள். குறிப்பாக அஸ்கிரிய மல்வத்து பீடம், அதே போன்று இந்த அமரபுர நிக்காயா என்றெல்லாம் ஒரு அமைப்பை சந்தித்து பேசியதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. எனவே அவர்களுடைய ஆதரவோடு ஜனாதிபதியை சந்தித்து அவர்கள் இந்த இமாலய பிரகடனம் அல்லது இமயமலை பிரகடனம் என்று சொல்லப்பட்ட அந்த பிரகடனத்தை முன்வைத்திருந்தார்கள். இதிலே தமிழ் மக்களுக்கான பலதரப்பட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டதாகவும், அது மாத்திரமில்லாமல் ஒன்றிணைந்து செயற்படுவோம், ஒரே நாட்டிற்குள்ளே தீர்வை பெறுவோம், தமிழீழ கோரிக்கை வேண்டாம் என்ற அடிப்படையில் பலதரப்பட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு அவர்கள் அதிகமாக விமர்சனத்துக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார்கள். ஆனால் இப்போது அவர்கள் எங்கே சென்றார்கள் என்றால் எங்கே என்று தேட முடியாத ஒரு நிலை காணப்படும். காரணம் எங்கே என்று தெரியவில்லை அவர்களை. காரணம் சொற்ப நாட்களாக திடீரென்று வந்து திடீரென்று மறைந்து விட்டார்கள் இந்த உலக தமிழர் பேரவை என்ற பெயரிலே வந்து அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள். எனவே இந்த விடயம் பேசுபொருளாக இருக்கின்ற போது தமிழ் மக்கள் இதற்கு கடும் எதிர்ப்பினை தெரிவிக்கின்றது போன்று சிங்கள மக்களும் கடும் எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தார்கள். இவர்கள் தமிழீழத்திற்கான முனைப்பை செய்கின்றார்கள், அல்லது தமிழீழத்தை பெற்றுக் கொடுப்பதற்கான முனைப்பை செய்கின்றார்கள், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அதற்கு உடந்தையாக இருக்கின்றார் என்ற அடிப்படையில் கருத்துக்களை முன்வைக்கின்ற போது இந்த உலக தமிழர் பேரவையினர் வந்து பௌத்த மதகுருமாரை முன்னிலைப்படுத்தித்தான் இந்த பிரகடனத்தை முன்வைத்திருந்தார்கள், ஜனாதிபதியிடம் கையளித்திருந்தார்கள். எனவே இப்போது அதிலே இருக்கின்ற பௌத்த மகா சங்கங்கள் அல்லது பௌத்த சங்கங்கள், பௌத்த மதகுருமாருடைய சங்கத்தினராக இருக்கின்ற அமரபுர நிக்காயா என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பைச் சேர்ந்த மதகுருமார் இப்போது ஒரு அறிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் குறிப்பிடுகின்ற போது இந்த உலகத்தமிழர் பேரவைக்கும் அதே போன்று இந்த இமாலய பிரகடனத்திற்கும் பௌத்த மதகுருமாருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மாறாக பௌத்த மதகுருமார் இந்த விடயத்தை முன்னின்று செயற்படுத்தவில்லை. மாறாக ஒரு சில பௌத்த மதகுருவினுடைய செயற்பாடுகளால் எங்களுடைய சங்கத்தினருடைய பெயர் தான் கெட்டு போகின்றது. எனவே எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்ற விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அது மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்த உலக தமிழர் பேரவையினர் சமஷ்டியை முன்னிலைப்படுத்தி அவர்கள் தமிழீழத்தை பெற்றுக் கொள்வதற்கான செயற்பாடுகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு ஒரு சில பௌத்த மதகுருமார் உடந்தையாக இருக்கின்றார்கள். ஆனால் பௌத்த மகாசங்கங்களுக்கும் இந்த அமரபுர நிக்காயாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் தான் ஒற்றையாட்சியை முன்னிலைப்படுத்தி செயற்பட்டுக் கொண்டிருக்கிற பௌத்த மதகுருமார். எனவே பௌத்த மதகுருமாரே நாட்டை இரண்டாக பிளவுபடுவதற்கு வழிவகுக்க மாட்டார்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இந்த விடயமும் பேசுபொருளாக இருந்தது. காரணம், பௌத்த மதகுருமாரை முன்னிலைப்படுத்தி அவர்களை கொண்டுதான் இந்த காய் நகர்த்தல் இடம்பெற்றிருந்தது என்பது எல்லோருக்குமே தெரியும். அதாவது இந்த எல்லோருமே ஒன்றிணைந்து செயற்படுவோம், ஒரே நாட்டுக்குள்ளே தீர்வை பெற்றுக் கொள்வோம் என்ற அடிப்படையிலே தான் இந்த கருத்தை முன்வைத்து அவர்கள் செயற்பட்டிருந்தார்கள். இந்த உலகத் தமிழர் பேரவையினரும் இந்த பௌத்த மகாசங்கத்தை சேர்ந்தவர்களும் செயற்பட்டிருந்தார்கள். ஆனால் இப்போது இந்த அமைப்பு அமரபுர நிக்காயா என்ற அமைப்பு இப்போது கைவிரித்திருக்கின்றார்கள். எனவே இதற்கு யார் காரணம் என்று தெரியாது. ஆனால் திடீரென்று வந்தவர்கள் திடீரென்று மறைந்து போய்விட்டார்கள். இன்று அவர்களை பற்றிய சந்திப்புகளோ செய்திகளோ எங்குமே காண கிடைக்காத ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இலங்கையினுடைய அரசியலிலே பலதரப்பட்ட மாற்றங்கள் கண்டு கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் ஜனாதிபதியினுடைய வருகை, அது மாத்திரமல்லாமல் பல அறிவிப்புகள் என்று பல விடயங்கள் வெளிவந்து கொண்டே இருக்கின்றது. இதே போன்று இன்னும் ஒரு தொகுப்போடு உங்களை நான் சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.